அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். நீரே எங்களுக்கு கேடகமாய் இருக்கிறீர். எந்த தீங்கும் அணுகாதபடிக்கே ஆண்டவரே எங்களை பாதுகாக்கிறீர். உம்முடைய வல்லமைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கை நீங்க தான்ப்பா ஆண்டவரே. நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 15வது வசனம். சாமுவேல் எழுந்திருந்து கில்காலை விட்டு பென்யமீன் நாட்டில் உள்ள கிபியாவுக்கு போனான். முந்தின வசனத்துல நம்ம பார்த்தோம், கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவனை ராஜாவாக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் சவுலிடத்துல பேசிட்டு சாமுவேல் வந்து கில்காலை விட்டுட்டு இப்ப கிபியாவுக்கு போயிட்டாரு. சவுல் தன்னோடு கூட இருக்கிற ஜனத்தை தொகை பார்க்கிற போது ஏறக்குறைய 600 பேர் இருந்தார்கள். நம்ம வந்து ரெண்டாவது வசனத்துல பார்த்தோம், சவுலோட கூட 3000 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா அதே ஜனங்கள் வந்து ஆறாவது வசனத்துல பெலிஸ்தியருக்கு பயந்து ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து கெபியிலையும் முட்காட்டிலையும் முள்ளு காட்டிலையும் கண்மலையிலையும் துருகத்திலையும் குகையிலையும் ஒளிந்து கொண்டாங்கன்னு பார்த்தோம். ஏழாவது வசனத்துல வந்து கொஞ்சம் பேரு காத்து தேசத்துக்கு கீலேயாத் தேசத்துக்கு போயிட்டாங்க. இப்ப சவுலோடு கூட இருக்கிறது மொத்தம் 600 பேரு தான். சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் அவர்களோடு கூட இருக்கிற ஜனங்களும் பென்யமீன் நாட்டில் உள்ள கிபியாவில் இருந்து விட்டார்கள். கிபியா தான் சவுலோட தங்கியிருந்த ஊர், அங்க இருந்துட்டாங்க. பெலிஸ்தியரோ மிக்மாசிலே பாளையம் இறங்கி இருந்தார்கள். எதிரிகளான பெலிஸ்தியர் வந்து மிக்மாஸ் அப்படின்ற இடத்துல பாளையம் இறங்கி யுத்தத்துக்கு ஆயத்தமாய் இருந்தாங்க. கொள்ளைக்காரர் பெலிஸ்தியரின் பாளையத்திலிருந்து 3 படையாய் புறப்பட்டு வந்தார்கள். ஒரு படை ஒப்புரா வழியாய் சூவால் நாட்டிற்கு நேராக போயிற்று. பெலிஸ்தியர் தங்களுடைய படைய 3 பகுதியா பிரிச்சாங்க. ஒரு படை வந்து சூவால் நாட்டுக்கு போச்சு. வேறொரு படை பெத்தோரோன் வழியாக போயிற்று. அடுத்த படை, மூன்றாவது படை, வேறொரு படை வனாந்தரத்தில் இருக்கிற சேபோயீமின் பள்ளத்தாக்குக்கு எதிராக எல்லை வழியாக போயிற்று. 3 பிரிவா பிரிச்சு பெலிஸ்தியர் படை யுத்தத்துக்கு வர்றாங்க. எபிரேயர் பட்டயங்களை ஆகிலும் ஈட்டிகளை ஆகிலும் உண்டு பண்ணாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று பெலிஸ்தியர் சொல்லியிருந்தபடியால் இஸ்ரவேல் தேசத்தில் எங்கும் ஒரு கொல்லன் அகப்படவில்லை. இந்த பெலிஸ்தியர் என்ன சொல்லி வச்சிருந்தாங்கன்னா, யுத்தத்துக்கு வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கையில பட்டயமும் ஈட்டியும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருந்தாங்க. யுத்த ஆயுதங்களை அவங்க கையில இருக்கக்கூடாது. அதுக்காக இஸ்ரவேல் தேசத்துல ஒரு கொல்லனும் அந்த போர்க்கருவிகளை செய்யக்கூடிய கொல்லன் அல்லது அதை ஷார்ப் பண்ணக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஒருத்தர் கூட இல்லாம பாத்துக்கிட்டாங்க. இஸ்ரவேலர் யாவரும் அவரவர் தங்கள் கொழு விரும்புகளையும் தங்கள் மண்வெட்டிகளையும் தங்கள் கோடரிகளையும் தங்கள் கடப்பாரைகளையும் தீட்டி கூர்மையாக்குகிறதற்கு பெலிஸ்தியரிடத்தில் போக வேண்டியதாய் இருந்தது. தங்களோட ஆயுதங்களை கூர்மைப்படுத்துறதுக்கு அவங்க இவங்க கிட்ட கொல்லர்கள் இல்லாதனால பெலிஸ்தியரை எதிரிகளை சார்ந்து இருக்க வேண்டியதாயிடுச்சு. கடப்பாறைகளையும் மண்வெட்டிகளையும் முக்கூருள்ள ஆயுதங்களையும் கோடரிகளையும் தாற்றுக்கோள்களையும் கூர்மையாக்குகிறதற்கு அரங்கள் மாத்திரமும் அவர்களிடத்தில் இருந்தது. அவங்களால அதை கூர்மையாக்குறதுக்குரிய சரியான ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில இங்கிலீஷ் பைபிள்ல இந்த கூர்மையாக்குறதுக்கு அவங்க பெலிஸ்தியர் இடத்துல அதிக பணம் கொடுத்து அதை செய்ய வேண்டியதா இருந்தது அப்படின்னு போட்டிருக்கு. யுத்த நாள் வந்த போது யார் யாருக்கு இடையில, பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலுக்கு இடையில யுத்த நாள் வந்த போது சவுலுக்கும் அவன் குமாரனாகிய யோனத்தானுக்குமே அன்றி சவுலோடும் யோனத்தானோடும் இருக்கிற ஜனங்களில் ஒருவர் கையிலும் பட்டயமும் ஈட்டியும் இல்லாதிருந்தது.
ராஜா கையிலையும் அவன் மகனான யோனத்தான் கையில மட்டும்தான் ஆயுதம் இருக்கு. மிச்ச பேர் எந்த ஜனங்கள் கையிலையும் பட்டயமும் இல்லை, ஈட்டியும் இல்லை. அப்ப யுத்தத்துக்கு அவங்களால போக முடியாது. ஏன்னா யுத்தத்துக்குரிய ஆயுதங்கள் அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளும் கூட ஒரு ஆவிக்குரிய யுத்தம் ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யணும். நமக்கு எதிரி வந்து பிசாசு. பிசாசோட யுத்தம் பண்ணும்போது தேவன் நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்காங்க. அந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்து கொண்டு அவனோடு யுத்தம் பண்ணும்போது நிச்சயம் நம்ம வெற்றி பெறுவோம். ஆனா அது என்னன்றத நம்ம அறிந்து அதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். சத்தியன்ற கச்ச பெல்ட், நீதின்ற மார்க்கவசம் பாதுகாப்புக்காக, சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கு ஆயத்தம்ன்ற பாதரட்ச செருப்பு, விசுவாசம் என்னும் கேடகம். சத்துரு எத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் விசுவாசம்ன்ற கேடயத்தை தூக்கி பிடிச்சிட்டோம்னா அவனால ஜெயிக்க முடியாது, நம்ம தான் ஜெயிப்போம். ரட்சண்யம் என்னும் தலைச்சீரா, நம்ம சிந்தனையில ஏற்படுகிற போராட்டங்களை ஜெயிக்கிறதுக்கு ரட்சண்யம்ன்ற தலை சீரா ஹெல்மெட் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். வேத வசனம்தான் சத்துருவை அழிக்கக்கூடியது. அந்த பட்டயம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம தான் ஜெயிப்போம். அந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து மனப்பாடம் பண்ணி பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட சூழ்நிலைக்கேற்ற வசனங்களை நினைவுபடுத்தும் போது அதை எடுத்து பயன்படுத்தி சத்துருடைய எல்லா தந்திரங்களையும் முறியடித்து வெற்றி பெறணும். இந்த போர் ஆயுதங்களை நம்மளும் தரித்து கொண்டு நமக்கு எதிராக சத்துரு பண்ணுகிற எல்லா போர்கள்லையும் நம்ம வெற்றி பெறணும். இப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பட்டயமும் இல்லை, ஈட்டியும் இல்லை. பெலிஸ்தியரின் பாளையம் மிக்மாசில் இருந்து போகிற வழி மட்டும் பரம்பி இருந்தது. பெலிஸ்தியரோட பாளையம் யுத்தத்துக்கு இறங்கி இருக்கிற அவங்களோட ஆர்மி வந்து ஃபுல்லா பரம்பி கிடந்தது. நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சத்ருனுடைய இஸ்ரவேலுக்கு எதிராக வந்த பெலிஸ்தியர் வந்து நிறைய இடத்துல பரவி இருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, சாமுவேல் கிபியாவுக்கு போயிட்டாரு. சவுல் தன்னோடு இருந்த ஜனங்களை எண்ணி பார்க்கும்போது 600 பேர் தான் இருந்தாங்க. சவுலும் யோனத்தானும் கிபியால இருந்தாங்க. பெலிஸ்தியர் 3 படையா பிரிச்சு யுத்தத்துக்கு வந்தாங்க. ஆனா அவங்க ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க, இஸ்ரவேல் கையில போர் ஆயுதங்கள் இல்லாம இருக்கும்படியா பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கேற்ற மாதிரி இஸ்ரவேல்ல ஒரு கொல்லன் கூட இல்லை, ஆயுதங்களை செய்யக்கூடிய கொல்லர்கள் இல்லாம பாத்துக்கிட்டாங்க. அதனால இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய போர் கருவிகளை ஷார்ப் பண்றதுக்கு, கூர்மையாக்குகிறதுக்கு பெலிஸ்தியர் இடத்துலதான் போக வேண்டியது இருந்துச்சு. அப்படி போகும்போது அங்க அவங்க தங்களுடைய போர் கருவிகளை கூர்மையாக்குறதுக்கு அதிக பணம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. யுத்த நாள் வந்த போது சவுல் கையிலையும் யோனத்தான் கையில மட்டும்தான் ஆயுதங்கள் இருந்தது, போர் ஆயுதங்கள். ஜனங்கள் இடத்துல பட்டயம் ஈட்டி எதுவுமே இல்லை அப்படின்னு பார்த்தோம். அப்ப பட்டயமே இல்லைன்னா அவங்களால வெற்றி பெற முடியாது. பெலிஸ்தியர் அதிகமான ஜனங்கள் பரவி யுத்தத்துக்கு ஆயத்த நிலையில இருந்ததை பார்த்தோம். நம்மளும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டு இருக்க போர் ஆயுதங்களை அறிந்து கொண்டு அதை தரித்து கொண்டு சத்துருவாகிய பிசாசு கொண்டு வருகிற எல்லா தந்திரமான காரியங்களையும் ஜெயம் பெற்று வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை தரணும். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை எல்லா இடங்களிலையும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் சத்துரு கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளத்தக்கதான தைரியத்தை எங்களுக்கு இந்த காலை வேளையில தந்தருளுங்க. நாங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாய் ஆண்டவரே சத்துருவுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் பெற கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். எல்லா சோர்வுகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில எங்களை விட்டு அப்புறப்படுத்துங்க. உம்முடைய புது பலத்தால் நிரப்புங்க. நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே கொடுக்கிறோம். பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அநேகரை கிறிஸ்துவண்டை வழி நடத்த கிருபை தாங்க. நாங்களும் எங்களை உம்முடைய பணிக்கென்று அர்ப்பணிக்கிறோம். இந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, கரம் பிடித்து நடத்துங்க.
நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.